நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? நாங்க இத்தாலியில் உள்ள வெனிஸ் நகரத்தை பத்தி பார்க்கலாம். இதை வந்து ஒரு மிதக்கும் நகரம்னே சொல்லுவாங்கங்க. இந்த தீவுகளை பார்ப்பதற்கு நம்ம பஸ்லயோ கார்லயோ எல்லாம் போக முடியாதுங்க. இது ஃபுல்லா தண்ணியிலேயே மிதக்கிறதுனால நம்ம பெரிய போட்டு மூலமாவோ இல்லாட்டி சிறிய படகு மூலமா தான் நம்ம எல்லா இடத்தையும் நம்ம சுத்தி பார்க்க முடியும். அதை நம்ம உள்ள நடந்து போய் பார்த்தா அது எப்படி இருக்கும், அதை பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு எதுக்கு இருக்கிறது தான் சர்ச்சு, பக்கத்துல இருக்கிற பேலஸ். இப்போ ஸ்கொயருக்குள்ள தான் மெயின் ஏரியா. அவ்வளோதான். அது இல்லை இல்லை இந்த பக்கம் அது பூ பூ இருக்கு. அதுக்கு பக்கத்துல இருக்கிறது டாஜ் பேலஸ். போகணுமா? இது இந்த இந்த போட்டு அப்படி ஆடும்.
எதுல
இந்த போட்டு, இந்த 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 போட்டு, இந்த சின்ன போட்டு,
ஆடுற ஆட்டத்துல எங்க எங்க எது ரெண்டு பேரா?
ரெண்டு ரெண்டு இல்ல, அவங்க பின்னாடி உட்காந்து ஓட்டுவான். வா, நான் இப்போ யாராச்சும் போகும்போது காமிக்கிறேன். வா
ஐயா,
வா.
இதுல போய் என்ன செய்ய போறோம்?
ஜஸ்ட் இத இல்ல இல்ல, இது இங்கதான் ஆடும்.
என்ன விக்குது நிறைய
இது கொண்டு சுத்தி சின்ன சின்ன கேனல் இருக்கும், அதுக்குள்ள குட்டி குட்டி போவாங்க. இந்த இந்த பார், கல்யாணம் முடிச்சு வருது. இந்த இந்த பொண்ணு.
எங்க இந்த ரிங் வச்சிருக்காள தலையில, அவளா?
ஆ ஆமா ஆமா, பொண்ணு அப்பா கூட வர்ற.
அவதான் பொண்ணா?
இது உங்க அம்மா நினைக்கிறேன். இந்த இந்த
மாப்பிள்ள
மாப்பிள்ளை இப்போ அப்பா கூட்டு போறாரு, பொண்ணை கூட்டு போறாரு.
இந்த இடத்த செயின்ட் மார்க் ஸ்கொயர்னு சொல்லுவாங்கங்க. இதை சுத்தி தான் முக்கியமான இடங்கள்லாம் அமைஞ்சிருக்கு.
இந்த இங்க நின்று பார். அந்த அந்த ஓட்டிட்டு ஓட்டிட்டு போறாங்கல்ல, ஓட்டிட்டு போறாங்க போட்டில் போட்டு கூட்டு கூட்டிட்டு போறாங்க. அதான் மியூசியம். வா, இதான் அந்த டவர் சொன்னேன், கிளாக் டவர். இந்த கிளாக் டவர் பெருசா இருக்கு பார். இந்த டவர் அது மேலே ஏறினா ஏறலாம், அதுக்கு தனி டிக்கெட்டு.
இந்த சேப்பா
ஆமாம், இது சர்ச்சு. இந்த எதுக்கு இருக்கு பாரு, அதான் சர்ச்சு.
வெயில் இல்லாம வச்சு நல்லா தெரிஞ்சுங்க. வெயில்
ஈவினிங் பார்க்கலாம். இப்போ எதுக்கு இருக்கிற சர்ச்சு? இது வந்து டாஜ் பேலஸ். வா, சர்ச்சுக்கு என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸ் டிக்கெட் இங்கே இருக்கா?
இது பார்த்தோன்னா எனக்கு என்ன ஞாபகம் வருது, அந்த பிரேம் ஞாபகம் வருது.
ஆ
இப்ப பாருங்க, அந்த ஷைனிங் அடிக்குது பாருங்க, தங்கம்.
ஆ
சும்மா மத்த தங்கமே தெரியல பாருங்க. அந்த சூரிய வெளிச்சம் பட்ட உடனே எப்படி தெரியுது பாருங்க, பள பளன்னு. ஏன்பா
ஆமாம், இல்லை பாரு, என்ன என்ன இப்படி திரும்ப ஹவுதா. ஏன்னா இங்கே தான் நல்லா இருக்கும் வெளிச்சம்.
ஓவராலா எடுக்கலாம். எப்பா
சும்மா சு பூசாத சுவர்லாம் இருக்கும் பார், அந்த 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 மாதிரி இருக்கு பார். இதுக்கு எதுக்கு இது பூரா சுவர் பூரா போயிடுச்சு பார், அந்த கரை பூரா போயிடுச்சு பார். அரிச்சு மலைக்கு அந்த இதுக்கு வந்து அதை விழுந்துடும் அப்படி கரை. இது இவங்க பூசிருக்காங்க, அது பழைய வீடு பூசலை இன்னும், அந்த பூசுனதெல்லாம் விழுந்துருச்சு. இந்த வீடுலாம் புது வீடு பூசி ஆ போச்சு. நம்ம கடைக்கு போயிடுவோம்ல, கடையில் சொன்னாங்க ரெண்டு நிமிஷம் தான் கடைக்கு, டூ டூ த்ரீ மினிட்ஸ் கடைக்கு கடைக்கு போயிடுவோம். கடையில் சாப்பிட்டுட்டு அதான் இன்னொரு நாலு அஞ்சு நிமிஷம் நடக்க அவ்வளோதான். கடைக்கு போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு என்ன அதுக்கப்புறம் கோட்டை போட்டுக்கோ. ஆமாம், கோட்டை போட்டுக்கோ. ம் வா.
இந்த கட்டடம் இப்ப நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம் இல்லைங்க, இந்த கட்டடத்தெல்லாங்க அவ்வளோ ஸ்ட்ராங்கா கட்டியிருக்காங்கங்க. அதாவது இதெல்லாம் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே கட்டிட்டாங்களாம். இந்த கட்டடம்லாம் பார்த்தீங்கன்னா கீழே நல்ல பேஸ்மெண்ட் போட்டு மேலே ஃபுல்லா எப்படி எப்படி மேலே ஃபுல்லா காங்கிரீட் கிடையாதான், ஃபுல்லா செங்கலால செங்கலாலையும் அப்புறம் சுண்ணாம்பு காரை அதையும் வச்சுதான் கட்டியிருக்காங்களாம். ஏன்னா அப்பதான் அந்த நீர் இருக்குல்ல, அடியில இருக்க நீர் வந்துக்கு ஃபிளெக்சிபிள், அதுக்கு ஏத்த மாதிரி வளைஞ்சு கொடுக்குமா அந்த கட்டடம். அப்பதான் நிக்க முடியுமா அந்த கட்டடத்தால. அதுக்காக தான் நடுவுல கிராக் விழக்கூடாது, பிரேக் ஆகக்கூடாதுன்னு அப்படி அப்படி கட்டியிருக்காங்க. செங்கல் வச்சு சுண்ணாம்பு காரையை வச்சு கட்டியிருக்காங்க.
இதெல்லாம் கடையை தான் தெரியுது உனக்கு. இது பூரா பார்த்தீங்கன்னா என்னது இத்தாலியன் இத்தாலியன் டிஷ் நல்லா இருக்கும். பெருமை காஃபி, அந்த காஃபின்னு ஸ்பாஸ்தா காஃபின்னு ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவாங்க. வேறு பாசம்
இங்க பாருங்க, வெனிஸ் நகரத்துக்குள்ள சின்ன சின்ன சந்தலுக்குள்ள போய்கிட்டு இருக்கோம் நாங்க. என்ன இங்க காரு கிடையாது, பஸ்ஸு கிடையாது, வேற சைக்கிள் கீழ் மோட்டர் சைக்கிள் எதுவுமே கிடையாது. நம்ம பாட்டுக்கு உள்ள பூரா சந்துக்குள்ள பூரா நடந்து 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 சுத்தி சுத்தி பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க, அமைதியா இருக்கும். ரொம்ப வித்தியாசமான ஒரு இடங்க இது.
இறங்கணும். அதை வச்சு சின்ன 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 ஓடை இருக்கும். இந்த ஓடையில் ஓடையில் தான் அவங்க வாரு யார் இந்த கண்டா கோண்டா சின்ன போட்டு விடா. இது வந்து டாக்ஸி. டாக்ஸி என்னன்னா அவன் எல்லா இடத்துலையும் கொண்டாந்து இறக்கி விட்டுருவோம், நடக்க வேண்டாம்.
இது ஃபுல்லா தண்ணியிலே மிதந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்குங்க பாக்குறதுக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தீவுக்குள்ள ஒரு பஸ்ஸோ காரோ ஒண்ணுமே கிடையாது. ஃபுல்லா போட் சர்வீஸ் தான். ரொம்ப அழகா இருக்கும். போட்ல ஃபுல்லா போய் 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 பார்க்கலாம், நடந்தே பார்க்கலாம். அது நடந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அது நீரினால் பிரிக்கப்பட்டாலும் பாலங்களால் ஃபுல்லா இணைக்கப்பட்டிருக்குதுங்க. எப்படி நம்ம எல்லா நாட்டு மக்களும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு தேசத்துல இருந்தாலும் நம்ம எப்படி இன்டர்நெட் வழியா எல்லாருமே ஒண்ணு போல நம்ம எல்லாம் சேர்ந்துக்கிற மாதிரி அந்த நீரினால் பிரிக்கப்பட்டாலும் அந்த பாலம் வந்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருதுங்க. எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம அந்த பாலம் வழியா எல்லா இடத்துக்கும் போய் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸோ எந்த இடம் ஃபுல்லா ஹாஸ்பிட்டல் எல்லா பேலஸு, சர்ச் எல்லாமே இருக்கு. கோயிலுங்க எல்லாமே அழகழகா ஃபுல்லா பெரிய பெரிய கட்டிடங்கள், பத்து மாடி கட்டிடங்கள் வரைக்கும் தண்ணியிலே மிதக்கிற மாதிரி இருக்குதுங்க. நாங்க இந்த ஸ்ட்ரீட்ல நடந்து போகும்போதுங்க, இந்த தெருக்கள் வழியா போகும்போது ஃபுல்லா அந்த கட்டடங்கள்லாம் தண்ணியால மிதக்கிறத பார்த்தா ரொம்ப அழகா இருக்குது. அது மட்டும் இல்ல, இந்த ஊர்ல நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா அந்த போட்டு தாங்க. பார்த்தீங்கன்னா அது போட்டு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு போட்டு வருது. பிள்ளைங்க ஸ்கூல் போறதுக்கு, ஷாப்பிங் போறதுக்கு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் எங்க போகணுமோ, நம்ம ஹாஸ்பிட்டல்ல எங்க போறீங்களோ ஃபெரி சர்வீஸ் தான். இது ஃபுல்லா போட்டு மூலமாவே போயிட்டு போயிட்டு வராங்க. அது எப்படி ஒரு நிமிஷத்துக்கு ஒரு போட்டு வருது. அது மட்டும் இல்லை, நம்ம எல்லாம் பாம்பேலாம் நாங்கெல்லாம் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெயின் தான் வரும். டக்கு டக்குன்னு ஏறி போகிறது. அங்கங்கேயும் ஸ்கூலுக்கு மார்னிங் ஃபுல்லாக க ஒர்க் ஒர்க்கிங் போகிற பீப்புள்ஸ் எல்லாம் அப்படி தான் ஏறி போவாங்க. ஆனால் இதில் போட்டில் தான் எங்கே போகணுமோ எங்கே இறங்கணுமோ அந்த சிட்டிக்குள்ளே போட்டில் தான் போக வேண்டியது இருக்கும்.
ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு. இதே ஸ்ட்ரீட் தான். அப்படியே இந்த பக்கம் சைடில் வரும். இந்த ஸ்ட்ரீட் பூரா ஹோட்டல், எல்லா ஹோட்டலும். இவங்க இது நிறைய திம்பாங்க. இந்த ஷெல்லு சொல்லுவாங்க, இந்த நத்தை இல்லை, ஆமாம் இல்லை நத்தை சிப்பி, சிப்பி உள்ளுக்குள்ள இருக்கும்பா, அது அது நிறைய திம்பாங்க. இப்போ ஒருத்தர் கொண்டு போன பிளேட்டில் பூரா சிப்பியை ரெண்டாக உடச்சி அதை கொல கொலன்னு இருக்கு. அதுக்குள்ளே மேலே ஒரு சிரிம்பு இல்லாட்டி அந்த மாதிரி ஒவ்வொரு நம்ம டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க, தெரியும். அதில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒவ்வொரு சிப்பிக்குள்ளேயும் அது அது அதுக்கப்புறம் ஒரு சிப்பி இல்லாட்டி கொஞ்சம் காய்கறி ஏதாச்சும் ஒன்று வச்சுட்டு என்ன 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 பண்ணுவாங்க டெக்கரேட், அதை அப்படியே உறிஞ்சி உறிஞ்சி ஒன்று ஒன்றா மாதிரி இது திங்கிற மாதிரி. சரி, அந்த பிரிட்ஜ் இப்படி தான் எல்லாம் பிரிட்ஜு பிரிட்ஜாக இருக்கும். இந்த வீட்டுக்கு என்ன சொல்ல, அவங்களுக்கு இந்த வீடு இருக்க அவங்க வீட்டை விட்டு வெளியே வரணும், எதில் எதில் வந்தாகணும், போட்டில் தான் வந்தாகணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போட்டை வச்சு வச்சு வச்சுருப்பாங்க.
இத்தாலியில் உள்ள மற்ற நகரங்களை கம்பேர் பண்ணும்போதுங்க இங்கே எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லி தான். இந்த வெனிஸ் நகரத்தில் வீடாக இருக்கட்டும், ஹோட்டலாக இருக்கட்டும், ரெஸ்டாரண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. நாங்கள் நாங்கள் கூட ரெண்டு நாள் தாங்க இங்கே தங்க முடிஞ்சிச்சு. நாங்கள் இன்சைடே தான் ஹோட்டலில் தங்கினோம். ஆனால் ஆனால் நல்லா இருந்துச்சு ஃபுல்லாக. நல்லா எங்களால் மேனேஜ் பண்ண முடிஞ்சுச்சு. ஒரு டூ டேஸ் எங்களால் இருக்க முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். அதனால் இல்லை இல்லாட்டி இன்னும் கூட ரெண்டு நாள் கூட இருக்குன்னா இருக்கலாம், எவ்வளோ நாள் கூட இருக்கலாம். அதை பார்த்துக்கிட்டே இருந்தால் அழகாக தான் இருக்குது. நான் கூட நினைப்பேன், பேசாமல் ஒரு ஒரு ரூம் புக் பண்ணி ஒரு வீடு ஒரு ஃப்ளாட்டில் டூ ஒன் மந்த் இருக்கலாம் பேசாமல் அப்படின்னு தோணும் நமக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது, நேச்சர் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பட் இங்கே அங்கே இந்தியன் ஹோட்டல்லாம் கூட இருக்குங்க நல்லா. நாங்கள் இந்தியன் ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது எப்படி ஒரு பாலத்தில் ஃபுல்லாக நடந்து போய் அங்கே சைடில் ஃபுல்லாக ஹோட்டல் ஃபுல்லாக சைடில் பூரா எல்லா ஹோட்டலும் இருந்துச்சு. Chinese hotel, மெ மெடிடேரியன் எல்லா ஹோட்டலும் இருக்குது. ஃபுல்லாக இந்தியன் ஹோட்டலு, மற்ற க மற்ற ஹோட்டல் ஃபுல்லாக ஒவ்வொரு நாட்டுடைய ஸ்பெஷலும் ஃபுல்லாமே இருக்குது. நாங்கள் இந்தியன் ஹோட்டலில் போய் நாங்கள் சாப்பிட்டோம், இந்தியன் ஃபுட்டு சாப்பிட்டோம். இங்கே டூ டேஸ் நாங்கள் தங்கினோம். அவுட்டரில் இத்தாலியன் இந்த வெனிஸ் நகரத்தை விட இத்தாலியில் மற்ற நகரங்கள்லாம் கூட கம்மி தான். மற்ற நகரத்திலலாம் ஜா கம்மி தான் ரெண்ட்டு எல்லாமே மற்றதெல்லாம். ஆனால் இங்கே உள்ளே வந்துட்டிங்கன்னா எல்லாம் டபுள் ட்ரிபிளாக தாங்க இருக்குது. காஸ்ட்லியஸ்ட்டாக தான் இருக்குது கொஞ்சம்.
Perché non c'è un cazzo da fare lì dentro, cioè.
வெனிஸுக்கு வெளியேங்க ஏர்போர்ட் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷனு, பஸ்ஸு எல்லா வசதியும் இருக்குது அங்கே வெளியே. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அங்கேருந்து இறங்கி ஏர்போர்ட்லேருந்து இறங்கி நீங்கள் உள்ளே வரணுன்னா ஃபுல்லாக அங்கே வந்தோடனே இது ஏத்தாப்புலேயே தண்ணி தான் இருக்கும். ரோடு நம்ம ஊர்லலாம் ரோடு இருக்கும், பஸ்ஸை பிடிச்சி வருவோம். இங்கே ஏத்தாப்புலேயே தண்ணி தான் இருக்கும். நம்ம வந்து ஃபுல்லாக இந்த போட் சர்வீஸில் தான் ஏறி எல்லா இடத்துக்கும் நம்ம போக வேண்டியது இருக்கும்.
கொஞ்ச நேரம் நிப்பண்டா என்ன அப்படி போயிடலாம். அப்படி பஸ்ஸை பிடிச்ச வண்டி பிடிச்சிட்டு நம்ம அங்கே போயிடலாம். என்ன இந்த போட்டு அங்கே அங்கே பாரு, முன்னாடி பாரு, இப்படி இப்படி பிடிச்சி டேர்ன் பண்ணி பாரு.
எல்லாம் போட்டு விட்டுன்னு போட்டு தான் நடக்கும்.
வெனிஸும் காஸ்ட்லி, சுவிட்சர்லாந்து மாதிரி. வெனிஸ்னா அப்படி இது ஏரியா அந்த மாதிரி டூரிஸ்ட் நம்பி தான் இருக்காங்க.
வேற ஹோட்டல் ஒன்று தான் நல்ல கிராண்டாக இருக்குது, தாஜ் பேலஸ், ஒரு சர்ச்சு.
டாஜ் டாஜ் பேலஸ் சர்ச் நல்லா இருந்துச்சு.
ஆமாம்,
இது ரெண்டு தான் இங்கே. மற்ற எல்லாம் மியூசியம் மியூசியம். வா வா, வாசிக்கிறாங்கல்ல, வாசிக்கிறாங்களாடா, வாசிக்கிறாங்க பாரு. அதான் உள்ளேருந்து உள்ளேருந்து வாசி வாசிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ இது காசு.
ஹோட்டலில் சேர்ந்தோம். சிங்கிள் ட்ராக் ட்ராம் ட்ராம் மாதிரி போகும்.
அப்பா, நானே முன்னாடி நின்று எடுத்துருக்கலாம் போலயேப்பா, அழகா இருக்குப்பா.
நில்லு நில்லு.
இந்த அழகான பயணத்தில் எங்களுடன் கலந்து கொண்டதற்கு மிகவும் நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்வதற்கு மறக்காதீர்கள். மீண்டும் ஒரு பயணத்தில் சந்திப்போம். மிக்க நன்றி. வணக்கம்.